மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே நாதல்படுகை கிராமத்தில் கொள்ளிடம் படுகை விவசாயிகள் சங்க ஆலோசனைக் கூட்டம் கொள்ளிடம் ஆற்று வெள்ளத்தின் மண்ணரிப்பால் வாழ்வாதார நிலத்தை இழந்த விவசாயி விஜயபாரதி தலைமையில் நடைபெற்றது. முன்னோடி விவசாயிகள் வாசு, சிவபிரகாசம், சங்கர், கண்ணன், கலியபெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொள்ளிடம் ஆற்றில் ஆகஸ்ட் மாதம் தொடங்கி நான்கு மாதங்களில் ஏழு முறை ஏற்பட்ட வெள்ளத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தாலும் நாதல் படுகையில் அமிர்தலிங்கம், ஐயாதுரை உட்பட பதினோரு பேர்களின் வீடுகள் வெள்ளத்தின் போது மண்ணரிப்பு ஏற்பட்டு வீடுகள் அடிமனையோடு அடித்துச் செல்லப்பட்டு விட்டன. வீட்டை இழந்த குடும்பத்தினருக்கு இலவச மனை பட்டா வழங்கி அரசு வீடு கட்டித்தர வேண்டும். இருபத்தைந்து ஆண்டுகளில் கொள்ளிடம் ஆற்றின் படுகை கிராமங்களில் நூறு ஏக்கர் விளைநிலங்கள் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் மண்ணரிப்பு ஏற்பட்டு அடித்துச் செல்லப்பட்டு விட்டன என்பதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். தற்போது குடியிருப்பு வாசிகளையும் விளைநிலங்களையும் காப்பாற்றும் வகையில் சந்தப்படுகை தொடங்கி நாதல் படுகை வரை தேவையான இடங்களில் கிராணிகளை கட்ட அமைக்க வேண்டும், பாறை கற்களை கொட்ட வேண்டும் என்பன உட்பட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விவசாய சங்க பிரதிநிதிகள், கிராம நாட்டாண்மை பஞ்சாயத்தார் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் திட்டு வைத்தியநாதன் வரவேற்றார். நாதல்படுகை குபேந்திரன் நன்றி கூறினார்.
படுகை நிலங்களை, குடியிருப்புகளை காப்பாற்ற அரசு எடுக்க உள்ள நடவடிக்கைகளை ஒரு மாதத்திற்குள் உறுதிப்படுத்த வேண்டும். இல்லையெனில் படுகை நில மக்கள் பள்ளி புறக்கணிப்பு, தேர்தல் புறக்கணிப்பு, அரசின் குடும்ப அட்டைகளை ஒட்டுமொத்தமாக திரும்ப அரசிடம் ஒப்படைக்கும் தொடர் போட்டா போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதை அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சந்தப்படுகை, திட்டுப்படுகை, மா நாதல்படுகை, முதலமேடு திட்டு ஆகிய கிராம கிராமங்கள் படுகையை ஒட்டி உள்ளது. இந்த கிராமத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து சுமார் குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த வெள்ள பாதிப்பை நாங்கள் அரசிடம் பல முறை கோரிக்கையாகவும் மனுவாகவும் கொடுக்கப்பட்டோம் கொடுத்தோம். கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. பல வீடுகளும் விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதிப்பை நாங்கள் யாரிடம் சொல்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் தமிழக அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்கள் வாழ்வாதாரத்து வாழ்வாதாரமாக விளங்கும் விவசாயத்தையும் எங்கள் இருப்பிடத்தையும் காத்துக்கொள்ள எங்களுக்கு இந்த ஆற்று படுகையை ஒட்டி கருங்கல் மூலமாக தடுப்பு சுவர் அமைத்து கொடுக்கப்படும் கொடுக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி கொடுக்காவிட்டால் கிராம மக்கள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்த தயாராக உள்ளோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.